June 3. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு அருகாமையில். இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் 139 வசனங்கள் 1 முதல் 12 வரை. கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாயிருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடியற்காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது, இரவும் பகலைப் போல் வெளிச்சமாயிருக்கும். உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி. குறிப்பு வசனம்: உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போ, உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? சங்கீதம் 139:7. ஒரு அதிகாரி என்னை அழைத்த பின்பு நான் மாவட்ட சிறைச்சாலைக்குள் நுழைந்தேன். பார்வையாளர் பதிவேட்டில் கையெழுத்திட்டேன். நெரிசலான லாபியில் அமர்ந்தேன். வெகு நேரம் காத்திருப்பதை குறித்து சிறு பிள்ளைகள் குறை கூறுவதைக் கண்டு பெரியவர்கள் நடுங்குவதையும் பெருமூச்சு விடுவதையும் பார்த்து நான் அமைதியாக ஜெபித்தேன். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஒரு ஆயுதமேந்திய காவலர் என்னுடைய பெயர்கள் அடங்கிய பட்டியலை அழைத்தார். அவர் என் குழுவை ஒரு அறைக்குள் அழைத்துச் சென்று எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நாற்காலிகளில் அமரும்படிக்கு சைகை செய்தார். தடிமனான கண்ணாடி ஜன்னலின் மறுபக்கம் இருந்த நாற்காலியில் என் சித்தி மகன் அமர்ந்து டெலிபோன் ரிசீவரை எடுத்தபோது என் இயலாமையின் ஆழம் என்னை ஆட்கொண்டது. ஆனால் நான் கண்ணீர் சிந்தி அழுத போது என்னுடைய வளர்ப்பு மகன் இன்னும் தேவனுக்கு அருகாமையில்தான் இருக்கிறான் என்பதை தேவன் எனக்கு உறுதிப்படுத்தினார்.
சங்கீதம் 139 தாவீது தேவனை பார்த்து, நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும் என்று சொல்லுகிறான். அனைத்தும் அறிந்த தேவனை அறிக்கையிட்ட தாவீது தேவனுடைய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் உணருகிறான். தேவனுடைய ஆச்சரியமான அறிவை குறித்தும் அவருடைய தொடுதலை குறித்தும் ஆச்சரியப்பட்ட தாவீது இரண்டு கேள்விகளின் மூலம் தன்னுடைய ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிறான். உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நாமோ அல்லது நம்முடைய நேசத்திற்குரியவர்களோ கடினமான சூழ்நிலையில் சிக்கிக்கொள்ளும் போது அது நம்மை குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடும். அதுபோன்ற சூழ்நிலையில் தேவனுடைய கரம் நமக்கு ஆதரவாகவும் உறுதியாகவும் இருக்கும். அவர் நம்மை மீட்க முடியாத தூரத்தில் இருப்பதாக ஒருவேளை நாம் எண்ணினாலும் அவருக்கு எட்டும் தூரத்தில்தான் நாம் இருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். தேவனுடைய ஆச்சரியமான அறிவையும் அவர் நம்மை அணுகும் விதத்தையும் அறிவது உங்கள் விசுவாசத்தை எவ்விதம் கட்டுகிறது? நீங்கள் கைவிடப்பட்டதாகவோ அல்லது உதவியற்றவர்களாகவோ எண்ணும்போது தேவன் உங்களை எவ்வாறு தேற்றினார்? அன்பான தகப்பனே, நீர் எப்போதும் எனக்கும் என்னை சேர்ந்தவர்களுக்கும் எட்டும் தூரத்தில் இருக்கிறீர் என்பதை நினைவு கூறுவதற்கு எனக்கு உதவி செய்யும். ஆமென்.